உனக்கு வேண்டி லேட்டு.
ஆ சரிண்ணா.
என்னப்பா 1 கிலோ.
ஆ சரிண்ணா.
ஆ ஒரு ரயில் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கேன்னு சொல்லு.
ஆ சரிண்ணா. ஆ சரிண்ணா.
ஒரு ரயில் எக்ஸ்ட்ரா இருக்கு.
ஆ சரிண்ணா.
ஓகேவா? ஆ
ஆ சரிண்ணா, ஓகேண்ணா. போட்டேன், ஓகே தான் எனக்கு.
இதை சொல்லிக்கலாமில்ல, கம்மியாக போட்டால் வரக்கூடாதுல்ல.
ஆ சரி. ஆ
ஒரு இது ஒரு மீன் எக்ஸ்ட்ரா இருக்குது, இது ஒரு மீன் எக்ஸ்ட்ரா இருக்குது.
ஆ சரிண்ணா.
நின்றுருந்ததுனால அதனால தான் சண்டைக்கு வெட்டி கொடுத்துப்பேன்.
ஆ ஆமாம், மணி 12:15 ஆயிடுச்சுல்ல. ஆ சரிண்ணா.
அந்த அம்மா ஒரு முறை முடிச்ச பொம்பளை யாரு?
ஆ சரி. அவங்க
ஆமாம், அதனால தான் கேட்டது. இல்லைன்னா நான் கையோட வெட்டி கொடுத்துட்டு இருப்பேன். இல்லை நீ என்ன சொல்லிக்கோ, சீக்கிரம் எனக்கு வெட்டி கொடுங்கன்னு சொல்லி அவங்களா சொல்லிட்டீங்கன்னா சீக்கிரம் பண்ணிடலாம். எப்படி அதில் ரெண்டு பீஸாக போடுறதா
பா கட் பண்ணி, ஆ அப்படியே கட் பண்ணி போடணும். எப்படியோ
இல்லை ரெண்டாக போடுறதா முழுசாக போடுறதா?
ரெண்டாக போட்டுருங்க.
சரி போதுமில்ல?
ஆ ஆ ஆ
ஆ லட்சுமி தட்டிட்டுமா? லட்சுமி தட்டின்னு சொன்னேன்ல, காது கேட்கலையா? ஆ லட்சுமி தட்டி ஒருத்தருமே இல்லை, வா. இல்லை ஒருத்தருமே இல்லை, வாங்க போய் எடுக்கு. கையோட வெட்டிட்டு எழுந்திரிச்சுக்கிறேன் வாங்க.
டைம் போகிறதே தெரியாது. ஏன்னா இங்கே உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா
இல்லை எனக்கு டைமோட எனக்கு என்னோட டைம் அங்கே இருக்கணும் ஹைஸ்கூல்கிட்ட.
இந்த டைமுக்கு.
இங்கே முடிஞ்சு இந்நேரம் 10:30 மணிக்கு 10, 11 மணிக்கு முடிச்சுட்டு அங்கே உட்காந்து அங்கே எனக்கு கூட்டமாயிரும்.
ஆ
நிறைய பேர் வர சொல்லிட்டுருக்காங்க.
நீங்கள்
கையில் தான் இருக்குது போகிறக்குள்ள.
இதெல்லாம் வாங்கிட்டு வர லேட் ஆயிரும். ஏன்னா மீனில் எடுத்துகிட்டு வரக்கு, மார்க்கெட்லேருந்து எடுத்துகிட்டு வர்றதுக்கு.
தேடி தேடி எடுக்கணுமில்ல.
ஆமாம், இல்லாட்டி ஏதோ மீன் போட்டு கொடுத்துருவாங்க. ஏன்னா
இல்லை, நம்மளுக்கு சர்வீஸ் ஜாஸ்தி.
எவ்வளோ வருஷமாக வேலை பார்க்குறீங்க?
35 வருஷம்.
35 வருஷமா?
அதனால் இந்த ஏரியா பூரா நம்ம கம்ப்ளீட்டாக போகணும். என்ன மீன் வந்து எச்சா ஒரு மீன் எச்சா தான் போடுவேன், கம்மி இருக்காது. ஹே, கம்மி இருக்காது, இடம் நல்லாயிருக்கும், மீன் நல்லாயிருக்கும்.
சே போ.
10 ரூபா எச்சா கம்மியாக 2000 போச்சு. மீன் நல்லா தெரியும். அதான் என்னோடய வியாபாரத்தை. அதனால எனக்கு தேடி வர்ற காரணம். இப்போ வந்தாங்களே வண்டியில், எங்கேருந்து வராங்க தெரியுமா? அவனுக்கு 3 மீன் கடை தாண்டி வராங்க.
3 கடை மீன் கடை.
பாய் மீன் கடை தெரியுமா?
ஆமாம் ஆமாம்
அரசன் மண்டபத்துக்கிட்ட அங்கே தர்மதி ஒரு கடை இருக்கா அங்கே.
ஆமாம்.
அப்புறம் அரசன் பில்டிங்கு, எல் பில்டிங் இருக்குது, அங்கே ஒரு மீன் கடை இருக்குது.
அது சரி. ஆ சரி. 3 கடை தாண்டி வராங்க.
3 கடை தாண்டி எங்கிட்ட தான் வாங்குவாங்க. எப்படி இந்த மாதிரி ஆ
நீங்கள் அழுக்கெல்லாம் எடுத்து தந்துடுறீங்க நீட்டாக. அழுக்கெல்லாம் எடுத்து தந்துடுறீங்க உள்ள இருக்க அழுக்கெல்லாம்.
பார்க்குறியா? பாத்தியா?
ஆமாம், அதெல்லாம் வந்துடுறாங்க. ஃபுல்லாக க்ளீன் பண்ணி தர்றதால வந்துடுவாங்க. கொஞ்சம் லேட்டானாலும் வாங்கிட்டு போயிடுவாங்க.
ம்
சிலவங்க எப்படா முடியும் எப்படா அமுச்சுடலான்னு இருப்பாங்க.
சரி, நான் வெட்டுற மாதிரி யாரும் வெட்ட மாட்டாங்க.
35 சர்வீஸ்னால் வந்துடுவாங்கண்ணா.
ஆ
35 வருஷம் சர்வீஸ்னால் வந்துடுவாங்க.
ஆமாம், பழக்கம். இங்கே எனக்கு ஒரு பையன் போட்டி போட்டு வந்து வியாபாரம் பண்ணுவான்.
ஆ
நான் வராத வரைக்கும் அவன் மீன் ஓடும்,
நீங்கள் வந்துட்டீங்கன்னா நின்றும்.
நின்று போயிடுவான்.
போட்டு போ. ஆ
இல்லை போட்டு போகணும், இல்லை ஓடாது.
ம் ம்
நான் வந்து ஒரு நாள் இல்லை காசு இல்லைன்னா அனுசரித்து போயிடுவேன்.
ம். ஆ அப்படி இல்லை,
ஓடுவான் மீன், என்னோட தெளிவு எடுக்க மாட்டான். ஓப்பன் மீன் தான் எடுப்பான்.
அது மாதிரி அழுக்கு எடுக்க மாட்டாங்க.
என்னையே சத்தம் போடுவாங்க மீன்காரெல்லாம்.
ஏங்க நீங்கள் வர்றதில்லைன்ட்டு
இல்லை இல்லை
சொந்தக்காரங்க நினச்சிக்குவாங்க. ஏன்னா உங்களோட இதுன்ட்டு நினச்சிக்குவானுங்க.
இல்லை அப்படிலாம் கிடையாது. நான் கவுண்டர்.
ஆ.
எனக்கு சொல்லுச்சு. சரி, அதான் இந்த வாரம் அடுத்த வாரம் கூட வரலான்ட்டு இருக்கிறேன்.
பார்த்தீங்கன்னா மீன் வந்து நம்ம வீடியோ எடுக்கும்போது தெரிக்குது, அதனால் தூரத்துக்கு எடுத்திருக்கோம். தூரத்தில்.